தென்னிந்திய சினிமாவில் 90ஸ்களில் முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகைகளுள் சங்கவியும் ஒருவர். இவர் விஜயுடன் விஷ்ணு, koyambuthur mappillai உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். sangavi தெலுங்கு, தமிழ் மற்றும் கன்னட மொழிகளில் நடித்து தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கியவர். 1993ஆம் ஆண்டு கொக்கரக்கோ என்ற படத்தின் மூலம் தெலுங்கு திரையுலகில் அறிமுகமானார். அதன் பிறகு தாஜ்மஹால், தத்தமனாவடு போன்ற படங்களில் நடித்தார். இந்த நிலையில் நாட்டாமை, பொற்காலம், பஞ்சதந்திரம் போன்ற தமிழ் படங்களிலும் இவர் நடித்தார். பல கதாநாயகிகளைப் போலவே சங்கவிக்கும் கதாநாயகி வாய்ப்புகள் படிப்படியாக குறைந்தது. எனவே 2016இல் அவர் வெங்கடேஷ் என்ற ஐடி ஊழியரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு திரையுலகிலிருந்து விலகியிருந்த sangavi கடைசியாக 2019ஆம் ஆண்டு கொளஞ்சி என்ற தமிழ் படத்தில் நடித்தார். திரையுலகிலிருந்து விலகியிருந்தாலும் சமூக வலைதளங்களில் sangavi ஆக்டிவாக இருந்து வருகிறார். மேலும் தனது மகள் மற்றும் கணவருடனான புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார். இந்த புகைப்படங்களில் சங்கவியின் மகளை பார்த்த நெட்டிசன்கள் வாவ் கியூட் என கமெண்ட் செய்து வருகின்றனர். திருமணமாகி பல வருடங்களாக சங்கவிக்கு குழந்தைகள் இல்லாமல் இருந்த நிலையில் 2020ஆம் ஆண்டு அவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. அப்போது சங்கவிக்கு 42 வயது என்பது குறிப்பிடத்தக்கது. தனது மகளுக்கு ஷான்வி என்று பெயரிட்டார் sangavi. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.